அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஷர்ரஃப்னா பித்தக்வா வ ஜம்மில்னா பில் ஆஃபியா வர்சுக்னா ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ்வுடைய கிருபையால் முதல் உரையில் இந்த உலகில் நரக நிரந்தர நரகத்தை அனுபவிப்பவர்கள் யார், யாருக்கெல்லாம் அல்லாஹ் நிரந்தர நரகம் என்று சொல்கின்றான் என்பதையெல்லாம் பார்த்தோம். நம்முடைய உள்ளத்தை எப்படியெல்லாம் நாம் சரிபடுத்திக் கொள்ள வேண்டும். இந்த மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு அற்புதம் நம்முடைய உள்ளம்தான் என்பதையெல்லாம் சொல்கிறார். அதே போன்று அல்லாஹ் தன்னுடைய ஒரு நாளை இரண்டு நேரமாக அல்லாஹ் பிரித்து தீமையை தன்னை அறியாமல் தீமை செய்தவர்களை அல்லது அறிந்தே தீமைகளை செய்தவர்களை அல்லாஹ் இரண்டு நேரங்களில் பிரித்து தன்னிடத்தில் தௌபா கேட்பதற்காக வேண்டி தன் கையை அல்லாஹ் விரித்து வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்கிறார். எப்படி அல்லாஹ் ஒரு மனிதன் இந்த உலகில் செய்யக்கூடிய பகல் நேரத்தில் முழுவதும் செய்யக்கூடிய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் இரவில் என்னிடத்தில் மன்னிப்பு கேட்க மாட்டார்களா என்று தன் கையை விரித்து வைத்திருக்கிறான். பகல் நேரத்தில் நாம் செய்யக்கூடிய தீமைகள் அனைத்தையும் இரவு நேரத்தில் ஏன் அல்லாஹ் அந்த நேரத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள் சொல்லிக்கிறோம். இரவுல படுத்து முடிச்சிருவோம், அதுக்கப்புறம் தீமை செய்வதற்குண்டான வேலை இல்லை. ராத்திரி படுத்தோம்னு சொன்னா படுக்கையில என்ன தீமை செஞ்சிருப்போம்? படுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த ஆறு மணி நேரத்துல எட்டு மணி நேரத்துல என்ன தீமை செஞ்சிருவோம்? கிடையாது. அதனாலதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்றான், அவர்கள் பகல் முழுவதும் செய்த தீமைகளுக்காக வேண்டி அல்லாஹ் தன் கையை இரவில் விரித்து வைத்திருக்கின்றான். தன் கையை விரித்து அல்லாஹ் கேட்கின்றான், என்னிடத்தில் இவர்கள் பாவ மன்னிப்பு கேட்க மாட்டார்களா என்று. அதை போன்று அவர்கள் இரவு கழித்து அந்த இரவில் செய்ய முடியாத சில பாவங்களை அவர்கள் செய்திருந்தாலும் அல்லது அந்த இரவில் செய்யக்கூடிய பாவங்கள் இருந்திருந்தாலும் அதை அல்லாஹ் பகலில் கேட்கின்றான், இவர்கள் என்னிடத்தில் பாவம் மன்னிப்பு கேட்க மாட்டார்களா? சூரியன் மறைவதற்குள் அல்லாஹ் என்ன செய்கிறார்? அந்த விஷயத்தை கேட்கின்றான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய இந்த செய்தி புகாரி, முஸ்லிம் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸாகும். அவை இதற்கெல்லாம் அல்லாஹ் நம்மிடத்தில் என்ன விஷயத்தை எதிர்பார்க்கின்றார்? நீங்கள் தீமையை செய்யக்கூடிய ஒரு உள்ளமாக அல்லாஹ் மனிதனை படைத்திருந்தால் அந்த தீமையை செய்த உடன் உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ், என்னால் தெரியாத அளவிற்கு நான் செய்துவிட்டேன், என் உள்ளம் ஆசைப்பட்டு இதை செய்துவிட்டேன், என் உள்ளம் விரும்பி தடம் புரண்டு இதை செய்துவிட்டேன், இனிமேல் இதை செய்ய மாட்டேன் என் இறைவா என்று சொல்லி நம்முடைய கண்களில் சொட்டக்கூடிய ஒவ்வொரு கண்ணீரும் அல்லாஹ்விடத்தில் நன்மையாக எழுதப்படுகிறது. அல்லாஹ் அந்த ஸ்பாட்லேயே அந்த பாவத்தை மன்னித்து அதன் மூலம் அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை எழுதுகிறான். மறுபடியும் அந்த தீமைகளை செய்ய தூண்டுகின்றோம், மறுபடியும் அல்லாஹ் மன்னிக்கின்றான், மறுபடியும் செய்ய தூண்டுகின்றோம், மறுபடியும் இப்படி மன்னித்துக் கொண்டே இருக்கக்கூடிய இறைவன் கடைசியில் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? அந்த தீமை உங்களை சுற்றி வளைத்துக் கொள்ளாமல் பார்த்துக் கொள்ளுங்கள், அந்த தீமை உங்களை ஆட்படுத்தி விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். சின்ன சின்ன வேலைகளை செய்கிறீர்கள், அதை அல்லாஹ்விடத்தில் அந்த ஸ்பாட்ல மன்றாடுறீங்க, அந்த ஸ்பாட்ல அதை இரேசர் பண்றீங்க. அந்த விஷயம் உங்களை இரேசர் பண்ணாம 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 இதை அசால்ட்டா விட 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 அது பெரும் கருப்பு புள்ளியாக மாறி நாளை நரகத்தின் பாதையில் நடக்கும் பொழுது, அந்த பாலத்தில் நடக்கும் பொழுது அந்த கருப்பு புள்ளியை அழிப்பதற்குண்டான வெளிச்சம் ஒருபோதும் நம்மிடத்தில் இருக்காது. இன்றைக்கு தொழுகிறவ, இபாதத் செய்கிறவ, நம்முடைய அனைத்து இபாதத்தும் அனைத்து வணக்க வழிபாடும் அல்லாஹ் அந்த இருள் அடைந்த பாதையில் அல்லாஹ் வெளிச்சத்தை கொடுத்து அல்லாஹ் அழகாக தெளிவுபடுத்தி அந்த வெளிச்சத்தின் மூலம் அவர்கள் மின்னல் வேகத்தில் கடப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். கடப்பார்கள். அவர்களை பார்த்து ஒன்றுமே இல்லாத சிலர் பின்னிருந்து கேட்பார்கள், உங்களுடைய வெளிச்சத்தை எங்களுக்கும் திரும்பி சில நேரத்தில் காமிங்களே, கொஞ்சம் எங்களுக்கும் திரும்பி பார்த்து அந்த வெளிச்சத்தை அழிக்க செய்யுங்களே என்று சொல்லி யாரை பார்த்து சொல்லுவாங்க? நன்மைகள் தீமைகள் யாரெல்லாம் இந்த உலகில் குவித்து வைத்திருக்கின்றோம் என்று தன்னை நினைத்துக் கொள்கின்றோமோ அது இப்ப தெரியாது. எப்ப தெரியும்? இவர் நல்லவர், அவர் நல்லவர், அவர் மகான், இவர் மகான் என்றெல்லாம் சொல்கின்றோமே, அந்த மகான் எல்லாம் நாளை நரகத்தின் பாலத்தை கடக்கும் பொழுது, எல்லாரும் கடந்தே தீரக்கூடிய அந்த பாதையில் நடக்கும் பொழுதுதான் அல்லாஹ் வெளிப்படுத்துவான். அல்லாஹ் அந்த அழகான முறையில் வெளிப்படுத்துகின்றான். அந்த வெளிச்சம் அவர்களுக்கு மின்னல் நேரத்தில் கடப்பதற்குண்டான உதவியை செய்கின்றது. இங்கு பாடுபட்ட அனைத்து பாடுபட்டதற்குண்டான கூலி, இங்கு பாடுபட்ட அனைத்து நேரத்தின் தொழுகை, இங்கு குளிர் வெளி வெயில் என்று பார்க்காமல் தண்ணீரை அள்ளி மூஞ்சியில் ஊற்றி ஒழுவு செய்த அந்த ஒழுவின் பரக்கத், அந்த ஒழுவின் அபிவிருத்தி, அந்த ஒழுவின் சுபச்செய்தி வெளிச்சம் எல்லாம் நாளை மறுமையில் எதிர்பார்க்காத முறையில் சார்ஜ் இருந்தா எல்லாருக்குமே நினைப்போம். அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கிற அந்த பாதையில அல்லாஹ் வெளிச்சத்தை ஏற்படுத்துறாங்க. அல்லாஹ் உங்களிலிருந்து உங்களுக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்தி உதவி செய்து உங்களை அல்லாஹ் சொர்க்கத்திற்கு அனுப்புகின்றார். அப்படி நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒன்றுமே வெளிச்சம் அடிக்காத சிலர் சொல்வார்கள், உங்களை உங்களுடைய வெளிச்சத்தை கொஞ்சம் திரும்பி காமிங்களேன் என்று. அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உண்மையானது, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி சத்தியமானது, அது யாருக்கு அல்லாஹ் தருகின்றானோ அவர்களுக்கு மட்டும்தான் உரியது என்று அல்லாஹ் சொல்வார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் அந்த வாக்குறுதியை நமக்கும் தந்திருக்கின்றான்.
அந்த அந்தஸ்தை நம்முடைய உள்ளத்திற்கும் அல்லாஹ் தந்திருக்கின்றான். நம்முடைய உள்ளத்திலும் அல்லாஹ் தெளிவுபடுத்தி வைத்திருக்கின்றான். அந்த உள்ளம் இன்றைய வரைக்கும் நன்மைகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த நன்மைகளில் தீமைகள் கலந்து விடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அந்த நன்மைகளில் தீமைகள் கலக்கும் பொழுது அது அதை வெளியெடுத்தும், அதை வெளியில் பிடுங்கி எறியும். அப்படிப்பட்ட தன்மை நன்மைக்கு இருக்கின்றது. அந்த நன்மை அதிகம் அதிகம் இருந்தால் மட்டும்தான் அது நமக்கு தெளிவான முறையில் சரி வரும். ஆகையால் அந்த நன்மைகளை அதிகம் செய்யக்கூடிய மக்களாகவும், அதிகம் அதிகம் இபாதத்தில் நம்மை ஆள்படுத்திக் கொள்ளக்கூடிய மக்களாகவும் உள்ளத்தை சரிப்படுத்தி அந்த உள்ளம் நமக்கு தெளிவான முறையில் அமைந்து அந்த உள்ளத்தின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய நல்வாக்கியசாலிகளாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களையும் என்னை மாற்றுவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.